வெற்றி மாலை போட்டானையா கெட்டிக்கார ராசா, முத்து போல கண்டானங்கே மொட்டு போல ரோசா, சொந்தம் இங்கே வந்தாளுன்னு சொன்னானவன் லேசா, காணாதத கண்டா அப்ப ஆனானையா பாசா. என்னாச்சு இந்த மனம் பொன்னாச்சு, அடைய போதோ ரெண்டு மட்டும் ஒன்னாச்சு, அடவாயா மச்சானே யோகம் இப்போ வந்தாச்சு. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை, உச்சி வெயில் வேலை நீ நடக்க, பிச்சி பூவ நானும் பாய் விரிக்க, உச்சி முதல் பாதம் நான் சிலிர்க்க, உள்ளத்திலே ஆசை ஊற்றெடுக்க, முக்குளிக்க நானும் ஏங்குறேன், முத்தெடுக்க நேரம் பார்க்கிறேன், கொஞ்சம் பொறு இரவு ஆகட்டும், வெக்கமது விலகி ஓடட்டும், எப்பம்மா எப்பம்மா காத்திருக்கேன், மொட்டுத்தான் விட்டுத்தான் பூத்திருக்கேன், ye kannukoru nilavaa ஒன்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கொரு உறவா ஒன்ன படைச்சான். எட்டு போடும் செந்தாழம் பூ கெட்டி மேளம் போட, எட்டி பார்க்கும் ஆவாரம்பூ வெக்கத்தோட ஓட, அக்கம் பக்கம் சொல்லாமத்தான் உள்ளுக்குள்ளே வாட, சுத்தும் மனம் நில்லாமத்தான் கெட்டானையா கூட. சந்தோஷம் தங்கத்துக்கு சந்தோஷம் இப்போதும் கிட்ட வரும் எப்போதும், அடவாயா ராசாவே ஐயா இப்போ ஒன்னேரம். அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. அச்சா பள்ளியறை பாடம் நீ படிக்க, பக்கமேளம் போல நான் இருக்க, தட்டுறப்ப தாளம் தான் திறக்க, தட்ட தட்ட மோகம் வளர்ந்திருக்க, கொஞ்சிறப்போ தேகம் நோகுமா, கொஞ்சம் கொஞ்சம் காயம் ஆகுமா, காயத்துக்கு களிம்பு பூசவா, ஆறும் வரை விசிறி வீசவா, அம்மம்மா அம்மம்மா ரொம்ப வேகம், என்னம்மா பண்ணதான் என்பதாகும்.
அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சேன் மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. அச்சாரம் அப்ப தந்த முத்தாரம், அதை அடகு வைக்காம காத்து வந்தே இந்நாளா. தள்ளி விலகி நிக்காம தாளம் தட்டு கண்ணாலா. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. அம்மாடி முடியாது.